வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேப்டனோட வாரி வழங்கும் வள்ளல் குணம் எப்படி அவருக்கு ஆரம்பிச்சது, என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த காலகட்டத்தில் வந்து இவருக்கு வந்து அந்தளவுக்கு மரியாதை, அந்த அளவுக்கு இது கெத்து இதெல்லாம் கிடையாது இல்லையா? அப்போது வந்து ஹீரோயின் வந்து நிறைய படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க. அவங்க வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு தான் ஷூட்டிங்க்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க புக்காக இருந்திருக்காங்க. அப்போது விஜயகாந்த் வந்து ஒரு மணிக்கு வந்து சாப்பிட போகிறப்போ, நீங்கள் சாப்பிடலாம் போகக்கூடாது, ஹீரோயின் வருவாங்க, ஹீரோயினுக்கு ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு விஜயகாந்துக்கு அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் தரல, சாப்பிடக்கூட விடலை. அவரும் வெயிட் பண்ணியிருக்காரு. ஒரு மணிக்கும் ஹீரோயின் வரல, ரெண்டு மணி ஆச்சு, ரெண்டு மணிக்கும் வரல, மூணு மணி ஆயிடுச்சு. சார் நான் பசி பசிக்குது, நான் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேலையில் கரெக்டாக அவங்க வரவும் கையை பிடிச்சிக்கிட்டு சாப்பிட விடாமல், நீங்கள் வாங்க ஹீரோயின் வந்துட்டாங்க, நீங்கள் நடித்து கொடுத்துட்டு அப்புறம் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி விஜயகாந்தை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அது அவருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. அவர் அப்போவே நினச்சிருக்காரு, நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணால் வயிறார எல்லாருக்கும் தயாரிப்பாளர்லேருந்து ஸ்டண்ட் மாஸ்டர், லைட்மேன் எல்லாருக்கும் ஈக்குவலாக ஒரே மாதிரி சாப்பாடு போடணும்னு அப்போது வந்து அவர் மனசில் உதிச்சது தான் இப்போது அவர் வந்து நிறைவேற்றியும் காமிச்சது. அதுதான், அவர் எதையாவது ஒன்று நினச்சிட்டாருன்னா அதை கண்டிப்பாக செஞ்சே தீருவேன். அதுதான் விஜயகாந்தோட நல்ல மனசு. அது மட்டும் இல்லாமல் சூர்யா ஒரு இதில் சொல்லியிருப்பார், மதுரைக்கு ட்ரெயினில் ஒரு கலை நிகழ்ச்சிக்காக போய்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து யாரும் சாப்பிடலன்றத நியூஸை விஜயகாந்த் கேள்விப்பட்டதும் போகிற ட்ரெயினை நிப்பாட்டி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறமா மதுரைக்கு போனோன்னு, இந்த மாதிரி உள்ள யாருக்குமே இருக்காதுன்னு சொல்லி சூர்யா அவர் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. தான் யாருமே பசியோட வேலை செய்யக்கூடாது, எல்லாருக்கும் ஈக்குவலாக வயிறார சாப்பாடு போட்டு வேலை செய்ய சொல்றவர் தான் நம்ம விஜயகாந்த். சாப்பாடு விஷயம் மட்டுமல்ல, அவங்க நண்பர்களுக்கும் அவர் எப்படி உதவி பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். அவர் சொன்னதே அப்படியே நம்மளுக்கே ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் அது என்ன அதிசயமாகவும் இருந்தது. ஏன்னா அவர் வந்து அவரோட நண்பர் வந்து இவர்கிட்ட காசு வாங்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் சொல்லக்கூடாது, நம்ம கஷ்டப்படுறோன்றத விஜயகாந்த் கிட்ட சொல்லக்கூடாது, அவர்கிட்ட காசு வாங்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கு நினச்சிக்கிட்டு எதுவுமே சொல்லவும் இல்லை. அவருக்குள்ள பிரச்சனை இல்லை. அதாவது அவர் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்காரு, பட் அவர்கிட்ட காசே இல்லை. விஜயகாந்த் வந்து நல்லா நடிச்சு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. இப்போ போய் நம்ம போய் காசு கேட்கலாம், கேட்டால் அவர் கொடுத்துருவாருன்னு தெரியும், ஆனால் நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரும் கேட்கல. பட் இதை விஜயகாந்த் புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அதுக்கு சீட்டாடுற பழக்கம் உண்டு. அதாவது நைட்டு வந்து சீட்டாடுவாங்க. அந்த வந்து சீட்டாடிக்கிட்டு இருக்கும்போது வேணும்னே தோற்று அந்த ஃப்ரெண்டை ஜெயிக்க வச்சு அதில் வந்து ஒரு கட்டு பணம், இந்தா எடுத்துகிட்டு போ, நீ தான் ஜெயிச்சிட்ட, இது உன்னோட பணம்னு சொல்லி அவருக்கு மறைமுகமாக கொடுத்து அவரையும் மன சங்கடத்துக்கு ஆளாக்காமல் இவரும் கொடுத்து உதவி நல்ல உள்ளம் படைத்தவர் தான் நம்ம கேப்டன்.
இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்து இவர் செய்த செயல்கள் வந்து அநேகம், அது வந்து சொல்லி மீள முடியாது. அவ்வளோ பேருக்கு அவ்வளோ உதவி செஞ்சவர் தான் நம்ம கேப்டன். ஒவ்வொருத்தருக்கும் சின்ன கலைஞர்கள்லேருந்து அந்த சின்ன சின்ன காமெடி ஆக்டர்ஸ், சைடு ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி எல்லாருக்குமே நடிகர் சங்கம் மூலமாக வீடு கட்டி கொடுத்து அங்கே வாழ வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்தில் இருந்த கடனெல்லாம் ஒரு சிங்கப்பூரில் நடந்த கலை நிகழ்ச்சி ஒன்று நடத்தி நடிகர் சங்கத்தில் இருந்த கோடிக்கணக்கான கடன் அடைச்சவரும் நம்ம விஜயகாந்த் தான். அப்போ உள்ள டாப் நடிகர்களில் இவரும் ஒருத்தர். இவர் போய் மற்ற நடிகர்களெல்லாம் கூப்பிட்டு வாங்க பண்ணலான்னு சொல்லி கூப்பிட்டு இவர் பண்ணது வியக்கத்தக்க செயல்தான். எல்லாத்தையும் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணுறதுன்றது பெரிய காரியம். அங்கே ஒரு கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி யாருக்குமே மனக்கசப்பு வராமல் தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்காமல் எல்லாத்தையும் ஒரு வெளிநாட்டு கூட்டு போய் அவங்கள எல்லாம் பத்திரமா கூட்டிகிட்டு வந்து கலை நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தி கடனையும் அடைச்சி நம்ம மனசில் கேப்டனாக நிற்கிறவர் கேப்டன் தான். அதான் ஒரு கேப்டனாக எல்லா வேலையும் பொறுப்பாக செஞ்சது தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை விஜயகாந்த் பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ ஜிகே டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.